அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய கிளைண்ட் நிறைய பேர் என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, சார் எனக்கு அரசு வேலை கிடைக்குமா, அரசு சார்ந்த ஊதியம் எனக்கு கிடைக்குமா, அரசாங்க பணத்தை நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட இந்தியாவை சேர்ந்தவர்கள் ஜாதகம் பார்க்கணும்னா 1010 ரூபா கட்டணத்திலும், வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் ஜாதகம் பார்க்கணும்னா 3000 ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளார போகலாம். நல்லா பாருங்க, அரசாங்க வேலைங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான வேலை. எது எப்படி போகுதோ நமக்கு மாசமான 1ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் கிரெடிட் பண்ணிடுறாங்க. முன்னாடியெல்லாம் சம்பளம் போய் வாங்குவாங்க, இப்போல்லாம் அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணி விட்டுறாங்க. எந்த பிரச்சனை நடந்தாலும் சரிங்க சார், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சம்பளம் பாக்கி இது வரைக்கும் இந்திய அரசாங்கத்தில் எந்த மாநிலத்திலும் இருந்ததில்லை. அப்போது இப்படிப்பட்ட ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் வேலைக்கு சேரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய லட்சியமாகவும் இருக்கும். நமக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா, அரசாங்க வகையை சார்ந்த சன்மானம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். உங்களில் இருக்கும், எனக்கு இருக்கும், வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அத்தனை நபர்களுக்கும் அந்த ஆசை உண்டு. நல்லா கவனிங்க, இதற்கு நமக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு லக்னத்தினுடைய அதிபதி மிகவும் வலிமையோடு இருக்கணும். நல்ல, அதாவது ரொம்ப சொல்லப்போனால் பலமாக இருக்கணும், பலமாக இருக்கணும். சுபகிரகத்தினுடைய தொடர்பில் கட்டாயம் லக்னமும் லக்னாதிபதியும் இருக்கணும். இது பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் தொடர்ச்சியா ஒரு 3 தசை ராஜயோகத்தை தரக்கூடிய தசையா வந்துச்சுன்னா சூப்பரோ சூப்பர். இது பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்திலேயோ தனுசுலேயோ கும்பத்திலேயோ மேசத்திலேயோ இந்த 4 வீட்டில் இருக்கிற போது கட்டாயம் அரசு வேலை உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனிங்க, இந்த குரு இயல்பாக இருக்கணும், வக்ரம் அடையக்கூடாது, ராகுவோட இணையக்கூடாது, செவ்வாய் சனியோட இணையவே கூடாது, அமாவாசை சந்திரனோட இணையக்கூடாது, தேய்பிறை சந்திரனோட இணையக்கூடாது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நிறைய பேர் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளே அரசாங்க வேலை எல்லாருமே கேட்பாங்க. ஈவன் வந்து இங்க நம்மளுடைய கிராமப்புறமாகட்டும் நகர்ப்புறமாகட்டும் பெருநகரங்களில் வசிக்கிறவங்களாகட்டும் அத்தனை பேர் கேட்கக்கூடிய அமைப்பு இதுதான், அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி, இதுல இன்னொரு பாயிண்டும் இருக்கு. 10ஆம் அதிபதி யாரோ அவரு ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம் இந்த 4 விஷயத்துல இருந்து சுபரோட இணைஞ்சு சுபகிரகத்தினுடைய பார்வையில அவங்க இருக்கும்போது கட்டாயம் இவங்களுக்கு அரசு வேலை உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? 4-5 பாயிண்ட் இதில் வந்து சொல்லியிருக்கிறேன். சரி, இன்னொரு விஷயமும் சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு மாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியில பிறக்கிறவங்களுக்கும் அரசு வேலை கிடைச்சிருக்கு. நல்லா கவனிங்க, மாசி மாசம் பிறக்கக்கூடிய மாசி பௌர்ணமியில பிறந்த அந்த ஜாதகருக்கும் நிறைய பேருங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைச்சிருக்கு. அரசு வேலை, அரச பதவி, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த வார்டு கவுன்சிலர், தலைவர், பஞ்சாயத்து போர்டு தலைவர், செயலாளர், மாநகராட்சி மேயர், இந்த மாதிரி ஜாதகம்லாம் ஏதோ பிரபஞ்சத்தினுடைய அருளால் நான் பார்த்துருக்கேன். அதனால உங்களோட அதை ஷேர் பண்ணுறேன். அப்போது இந்த விஷயம் முழுக்க என்ன சொல்கிறோம்னா, சூரியன் சிம்மத்தில் இருந்தாலோ, சரிங்களா, சிம்மத்துக்கு முதல் திரிகோணமான தனுசுல இருந்தாலோ, கும்பத்துல இருந்தாலோ, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேசத்துல இருந்தாலோ, ரிஷபத்துல, இந்த 5 வீட்டுல இருக்கும் போதும் இந்த 5 வீட்டுல இருக்கக்கூடிய சூரியனோட சுக்கிரன் இணைஞ்சு அதை குரு பார்க்கும் போதும் இவங்களுக்கு நிச்சயமாக இவங்களுக்கும் அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு 3-4 நாள்ல இதற்கு சார்ந்து அந்த தனுசுல ஒரு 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 பெண்ணுக்கு இது குரு இருக்கிறாரு, சிம்மத்துல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறாரு, அங்கிருந்து 9ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறாரு, அவங்களுக்கு அரசு வேலையில இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பெண்மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துல சூரியன் ஆட்சி, ஓகே சாரி சிம்மத்துல சூரியன் ஆட்சி, அந்த அவர் உங்களுடைய ஜாதகத்துல மேசத்துல வந்து குரு இருக்கிறாரு, அங்கிருந்து 5ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறாரு, அவங்களும் அரசு வேலையில இருக்காங்க. இன்னொருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சாரி கும்பத்துல வந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க, சிம்மத்துல இருந்து குரு பார்த்து கொண்டே இருக்கிறார், இவங்களுக்கும் அரசு வேலை கிடைச்சிருக்கு அப்படிம்பா. இப்படி பலதரப்பட்ட விதிமுறைகள் இருந்தாலும் எளிமையா நீங்களே உங்க ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பாருங்க. நான் சொன்ன விதிமுறையில உங்களுக்கு கிரக அமைப்புகள் இருந்தால் சரிங்களா, இப்போ உங்களுக்கு 20 வயசுல இருந்து 30 வயசு நடந்தாலும் சரி, 30 வயசுல இருந்து 40 வயசு நடந்தாலும் சரி, கட்டாயம் நீங்களும் ஒரு நாளைக்கு அரச பதவியில உட்காந்து கவர்மெண்ட் பணத்தை கட்டாயம் சாப்பிடக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயமா உண்டு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்ம சொன்ன இந்த விஷயத்தை மீறி அரசாங்க விதிக்கு வேற வேற சில பல விதிமுறைகள் இருந்தாலும் பார்த்த உடனே டக்குன்னு ஒரு சாதாரண ஜோதிடம் கத்துக்கிறவங்க கூட இதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டு கழித்த உங்களுடைய அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் நேற்றே ஒரு விஷயம் சொல்றேன், இன்னைக்கு அதை சொல்றேன். நம்ம வீடியோவை யாரு தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வரீங்களோ அவங்களுக்கு கட்டாயம் ஒரு முறை என்னுடைய இலவச அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கும். மற்றவர்களுக்கு எப்படி நான் வந்து 45 நிமிஷம் வந்து முழு ப்ரிடிக்ஷன் சொல்லணும், அதே மாதிரி அவங்களுக்கும் சொல்லுவேன். அதனால வீடியோவை எல்லாருமே பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முழுசா பாருங்க. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்குவீங்க அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.